ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் 25. 6 மணிக்கே மும்பை டாக்டர் கயலின் ரிப்போர்ட்டை பார்த்தவர், இங்கே கொண்டு வாங்க, ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் என்றார். சீஃப் டாக்டர் ஆதித்யாவை அந்த டாக்டருடன் பேச வைத்தார். 10 மணிக்கு ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணுங்க, நாங்கள் வந்துடுவோம் என்ற ஆதித்யா பிஏவிடம் சொல்லி சார்ட்டர்ட் ஃப்ளைட் புக் பண்ணு என்றான். ஃப்ளைட்டில் இவர்களுடன் ஒரு டாக்டரும் நர்ஸும் வந்தார்கள். பாதுகாப்பாக கயல் ஃப்ளைட்டில் ஏற்றப்பட்டாள். ஃப்ளைட் பறந்த நிமிடம் கதிரவன் அழுது கதறிவிட்டான். முதல் முறை தங்கையை ஃப்ளைட்டில் கூட்டி வந்த போது அவள் எப்படி பயந்தாள், கத்தினாள். இப்ப எந்த உணர்வும் இன்றி கிடக்கிறாளே என்று அழுது கதறினான். சீராளனும் அழுதுவிட்டார். ஏன்னு ஆதித்யா கேட்கலை. ஏதோ அவள் சம்பந்தப்பட்ட நினைவுகள் இருவருக்கும் என்று நினைத்தான். ஏர்போர்ட்டில் இருந்து உயர் ரக ஆம்புலன்ஸ் மூலம் அந்த மிகப்பெரிய நரம்பியல் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டாள். கயல் வரும்போது ஆராவை தேற்றிவிட்டு கயல் கூட தான் வருவேன் என்று உறுதி கூறிவிட்டுத்தான் வந்தான் ஆதி. கதிரவனும் சீராளனும் ஆராவை சமாதானப்படுத்திவிட்டுத்தான் வந்தார்கள். கூடவே சீராளன் பாக்கியாவை கூப்பிட்டு நிலைமையை சொல்லி ஆராவை பார்த்து கொள்ளும்படி சொல்லிவிட்டுத்தான் வந்தார். வந்தவுடன் கயலுக்கு எடுக்க வேண்டிய முக்கியமான டெஸ்ட்டுகளை எடுத்து பார்த்தார்கள். டாக்டர்கள் 5 பேர் கொண்ட குழு ஆபரேஷன் செய்தார்கள். 5 மணி நேரம் என்று போனவர்கள் 8 மணி நேரம் கழித்துத்தான் வெளியே வந்தார்கள். ஆபரேஷன் சக்சஸ், பேஷண்ட் சீக்கிரம் ரெக்கவர் ஆவாங்க, நம்பிக்கையோடு இருப்போம், கடவுள் கையில்தான் எல்லாம் இருக்கு, நம்மளால் முடிந்ததை செய்துவிட்டோம் என்றார் டாக்டர். அந்த ஹாஸ்பிட்டல் பெரும் பணக்காரர்கள் மட்டுமே வந்து போகும் இடம். எனவே அங்கே ஒரு மாடியில் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அறைகள் இருந்தது. உணவும் இருந்தது. ஆதித்யாவின் பிஏ தான் ரூம் புக் பண்ணி அவர்களை அனுப்பியவன் சாப்பாடும் என்ன வேண்டும் என்று கேட்டு ஆர்டர் பண்ணினான். அவனுக்கு அங்கேயே ஒரு அறையில் தங்கி அவர்களுக்கு வேண்டியதை செய்தான். கயல் ஐசியூவில் இருப்பதால் அவளை பார்க்க முடியாது. எனவே அனைவரையும் ரெஸ்ட் எடுக்க சொன்னார் டாக்டர். தூங்க மனமில்லை என்றாலும் ஆபரேஷன் நன்றாக முடிந்து விட்டது என்ற நிம்மதியும் 2 நாட்களாக தூங்காமல் அலைச்சலும் சேர்ந்து 3 பேருமே நன்றாக தூங்கி போனார்கள். காலையில் ஆதித்யா கண்விழித்த போது மணி 10. அலறி அடித்து எழுந்தவன் வெளியே வர அங்கே காரிடாரில் சீராளனும் பிஏவும் நின்று பேசிக்கொண்டு இருக்க, கயல் கண் விழிச்சிட்டாளா என்று பதட்டத்துடன் ஆதித்யா கேட்க, இல்லை சார், நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க என்றான். ஆதித்யா குளித்து உடைமாற்றி டிஃபன் ரூமுக்கே வரவழைத்து சாப்பிட்டான். பிறகு வெளியே வந்தபோது கதிரவனும் அப்போதுதான் கிளம்பி வந்தான். சீஃப் டாக்டரை போய் பார்த்து கேட்க, பயம் ஒன்றும் இல்லை, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணி 10 மணி நேரம் ஆச்சு, கண் முழிச்சிடுவாங்க. சின்ன பெண் ஆரோக்கியமாக இருக்காங்க, அதனால் பயம் வேண்டாம். இருந்தாலும் பயம் இருக்கத்தானே செய்யும். அதுவும் தலையை ஓப்பன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி இருக்கிறோம், ரொம்ப சென்சிட்டிவான இடம், பார்க்கலாம் என்றார். எல்லாரையும் பயமுறுத்தி கொண்டு இருந்தாள் கயல். 3 ஆண்களுமே இப்படிப்பட்ட சூழ்நிலையை எதிர்கொண்டது இதுவே முதல் முறை. சீராளன் நண்பனின் விபத்தின் போது கூட பதட்டம் பயம் எல்லாம் இருந்தாலும் அவர் உயிரோடு இருந்தது கொஞ்ச நேரம்தான். பட்டணம் முடிந்து விட்டதால் துக்கம்தான் அதிகம் இருந்தது. ஆனால் இப்ப இந்த 3 ஆண்களிடம் இருந்தது பயம் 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 மட்டும்தான். தொழிலில் அதிரடியாக புகுந்து முடிவு எடுக்கும் ஆதித்யா கூட இப்ப என்ன செய்வது என்று தெரியாமல் கயலை மட்டுமே தான் நினைத்து கொண்டு இருந்தான். எல்லாரையும் ஒரு வழி பண்ணிவிட்டு கண் விழித்தாள் கயல்விழி. அவள் கண் விழித்ததும் டாக்டர்கள் 5 பேர் கொண்ட குழு உள்ளே சென்றது. அவளை சோதனை செய்து பார்த்தார்கள். அவளிடம் சில கேள்விகள் கேட்டார்கள். பிறகு வெளியே வந்து அந்த பெண்ணோட அப்பா அண்ணன் வாங்க என்றார்கள். தன்னை ஏன் கூப்பிடலை என்று ஆதித்யா நினைத்தாலும் நீங்க 2 பேரும் போங்க என்று அனுப்பினான். டாக்டர்கள் ஒதுங்கிக் கொள்ள சீஃப் டாக்டர், இவர் யாருன்னு தெரியுதா என்று கேட்க அவள் சீராளனை பார்த்துவிட்டு உதடு பிதுக்கினாள். கதிரவனை கேட்க சற்று பார்த்துவிட்டு மீண்டும் உதடு பிதுக்கினாள். நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க என்று டாக்டர் சொல்ல, ஹுஷ் வலிக்குது என்று முனக, ஓகே ஓகே ஓகே, ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம், ரெஸ்ட் எடுங்க என்ற டாக்டர் அவளுக்கு போட வேண்டிய ஊசி மருந்து இவற்றை எழுதிவிட்டு வெளியே வந்தார். ஆதித்யா பதட்டத்துடன் தான் நின்றான். சாரி ஆதித்யா, அவங்க உடல் அளவில் குணமாகிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த நினைவும் இல்லைதான். தான் யார் என்றே தெரியலை. தலையில் பட்ட அடி பலம்தான். அதனால் இந்த மாதிரி நினைவுகள் அழிஞ்சு போச்சா? இல்லை சில சமயம் விரும்பத்தகாத இந்த மாதிரி விபத்து நடந்தா நம்ம மூளை அதை அழித்துவிடும், அந்த மாதிரியா தெரியலை. முதலில் உடம்பு குணமாகி வரட்டும், பிறகு மனநல மருத்துவர் மூலமாக எந்த அளவு அவள் ஞாபகம் பாதிக்கப்பட்டு இருக்கு என்று கண்டுபிடிக்கலாம் என்றார் டாக்டர். ஆதித்யா மட்டுமில்லை, மற்ற இருவருக்குமே தலையில் இடி விழுந்த மாதிரி இருந்தது இந்த செய்தி. ஏதோ செலக்டிவ் அம்னீஷியா என்றால் கூட பரவாயில்லை, சிலதுதான் மறந்து போகும். முழுமையா நினைவு இல்லை என்றால் அவள் கிட்டத்தட்ட குழந்தை மாதிரி, எல்லாமும் சொல்லிக் கொடுக்கணும். ஓ காட் என்று நெற்றியை வருடினான் ஆதித்யா.
என் மகள் உசுறு பிழைச்சதே போதும் என்றார் சீராளன். அவரை முறைத்த ஆதித்யா, அவளுக்கு பிறந்த குழந்த மாதிரி அத்தனையும் சொல்லிக் கொடுக்கணும். அவ வளர்ந்தப்ப கூட இல்லைன்னு வருத்தப்பட்டீங்கல்ல, இனி நீங்க முழு நேரமும் அவ கூடவே இருங்க, இருந்து பார்த்துக்குங்க. உங்களை கம்பெனி பொறுப்புல இருந்து ரிலீவ் பண்ணிடறேன் என்றான் ஆதித்யா. ரொம்ப thanks ஆதி என்றார் சீராளன். அவரை அவன் முறைக்க, என்ன சார் எனக்கு ஒன்றுமே புரியலை என்றான் கதிரவன். இப்போ புரியாது, போக போக புரியும் என்றவன் கயலின் அறைக்குள் சென்றான். தகுந்த பாதுகாப்பு உடையுடன் தான் சென்றான். கயல் கண்மூடி தூங்கினாள். தலையில் பெரிய கட்டு. அன்று காலையில் இடுப்பு வரை தொங்கிய அவள் முடியை பார்த்து, நான் கண்ணு வச்சிட்டேன், அதுதான் 2 நாளில் இப்படி மொட்டை தலையா இருக்கிறா. உனக்கு முழு ஞாபகம் வந்திருக்க கூடாதா? இது நல்லதா கெட்டதா என்று எனக்கு புரியலை என்றபடி அவள் கையை எடுத்து தன் கைக்குள் வைத்து கொண்டான். அடுத்த 2 நாட்கள் 3 ஆண்களும் அங்கேதான் தங்கினார்கள். ஆராவை வீட்டிற்கு அழைத்து வந்து விட்டார் பாக்கியா. ஆரா நன்றாக குணமாகி விட்டாள். ஆனால் கயல் கயல் என்று பினாத்தி கொண்டு இருந்தாள். அதுதான் பாக்கியா ஆஷா இருவருக்கும் கடுப்பாக இருந்தது. முதல் விஷயம், ஆதித்யா இப்படி செலவு செய்வது பெரிய விஷயமே இல்லை. ஆராவை காப்பாற்றியது அவள்தான் என்று தெரிந்த பிறகு அவன் இப்படித்தான் செய்வான். ஆனால் அவன் இரவு பகலாக கண்விழித்து அவளுடன் இருந்ததுதான் ஆச்சரியம். அதைவிட அவன் அவளிடம் சிறு பெண்ணிடம் பேசுவது போல் அன்பாக ஆதரவாக பழகுகிறான் என்று சீராளன் ஆதித்யாவை புகழ்ந்து மனைவியிடம் சொன்னார். அதை கேட்டு பாக்கியா வயிறு எரிந்தாள். எதற்காக அவன் இவளிடம் இப்படி இருக்கணும் என்று. கயல் எழுந்து அமர்ந்து விட்டாள். அவளுக்கு யாரையும் ஞாபகத்தில் இல்லை. சீராளன் தன்னை நான் தான் உன் அப்பா என்றார். சொன்னபோது அவர் கண் கலங்கி விட்டது. கதிரவனை உன் அண்ணன் என்றார். அவள் கேள்வியாக ஆதித்யாவை பார்க்க என்ன சொல்வது என்று தெரியாமல் இவர்கள் விழிக்க, ஆதித்யா உன்னோட மாமா மகன் ஆதித்யா என்றான். ம் என்றாள் சிரிப்புடன். நரம்பியல் டாக்டர்களும் மனநல மருத்துவரும் அவளை பரிசோதித்துவிட்டு, இவளுக்கு அடிப்படை விஷயங்கள் மறக்கலை, அதனால்தான் தமிழில் பேசுகிறாங்க, 10 10 20 என்று சரியாக கணக்கு சொல்கிறாங்க, மற்றபடி எல்லாம் மறந்து நிப்போச்சு, திரும்ப ஞாபகம் வருமா வராதா அப்படின்னு இப்போ எதுவும் உறுதியாக சொல்ல முடியாது என்றார்கள். மற்றபடி இன்னும் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம், வாரம் ஒரு முறை செக்கப் வரணும், 6 மாதம் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் என்றார்கள். ஆதித்யா உடனே, மாமா நான் சொன்னபடி நீங்கள் கயல் கூட இங்கேயே இருங்க, கயலுக்கு துணைக்கு ஆராவை அனுப்புகிறேன், இங்கே என்னோட அப்பார்ட்மெண்ட் இருக்குது, அங்கே தங்கிக்குங்க, வர போக ஈஸியாக இருக்கும், எதுக்கு இங்கேயும் அங்கேயுமா அவளை அலைக்கழிக்கணும் என்றான்.
அவனை எதிர்த்து பேச முடியுமா? ஆனாலும் கதிரவன், நீங்கள் நிறைய செலவு பண்ணியிருக்கீங்க, ப்ளீஸ் ஹாஸ்பிட்டல் பில் மட்டுமாவது நான் கட்டுறேன் என் தங்கச்சிக்கு என்றான். அவனை முறைத்த ஆதித்யா, இனி ஒரு முறை அவ முன்னாடி இப்படி பேசாதே. அவ என் அம்மாவுடைய அண்ணன் சீராளனின் பொண்ணு, அப்படித்தானே? அப்படித்தான் நீங்களும் அவகிட்ட சொல்லணும். மாற்றி ஏதாவது பேசினா அப்புறம் என்று மிரட்டிவிட்டுத்தான் சென்றான். அவனுடன் தான் கதிரவனும் சென்றான். ஆரா கயலை பார்த்து கொள்ள கிளம்பி வந்து விட்டாள். ஆராவை பார்த்ததும் கயலுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. எனக்கு ஏன் எதுவுமே ஞாபகத்தில் இல்லை என்று அவள் கேட்க, உனக்கு ஒரு சின்ன விபத்து நடந்தது, அதனால் இப்படி ஆகிவிட்டது என்றாள். மற்றபடி எல்லா குடும்ப உறுப்பினர்களையும் சொன்னார்கள். அப்பா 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 என்று கயல் வாயார கூப்பிட்டாள். சீராளன் கெட்டதில் ஒரு நல்லதா மகள் தன்னை மனமாற அப்பாவாக ஏற்றுக்கொண்டது அத்தனை சந்தோஷமாக இருந்தது. தனிமையில் மனைவி ஜெயாவிடம், என் மகளை என்னிடம் பேச வைக்கத்தான் இந்த விபத்து நடந்ததோ என்று கேட்டார். நடந்த எதையும் அவகிட்ட சொல்லக்கூடாது என்று ஆதித்யா உத்தரவு போட்டு இருந்தானே, அப்புறம் எப்படி சொல்வது? கயலுக்கு ஒரு பைசா யாரையும் அவன் செலவு செய்ய விடலை. வழக்கம் போல் ஊருக்கு திரும்பினான். அந்த படகுக்காரர்களுக்கு ஆளுக்கு 10 லட்சம் கொடுத்தான். கயல் மருத்துவமனையில் இருந்து திரும்பும் முன் அவனுடைய லக்ஸுரி 3 BH apartment வேலையாளுடன் தயாராக இருந்தது. கயலுக்கு தனியாக ஒரு கார் வாங்கினான். அவனே மருத்துவமனையில் இருந்து அவளை கூட்டி வந்து விட்டுட்டு 2 நாள் தங்கிவிட்டு போனான். போனவன் தன் தங்கையிடம் நிறைய பொறுப்புகளை கொடுத்துவிட்டு போனான். அவளோட மூளை இப்போ க்ளீன் ஸ்லேட் மாதிரி இருக்குது. இதில் நாம தான் அவளுக்கு தேவையானதை எழுதணும். அவளுக்கு கம்ப்யூட்டர் கற்றுக்கொடு, இங்கிலீஷ் கற்றுக்கொடு, நாகரிகம் கற்றுக்கொடு. அவள் மும்பையில் இருந்து போகும்போது மாடர்னான பொண்ணாக போகணும். அது உன் பொறுப்பு என்றான்.